வணக்கம். நம்ம திருமண பொருத்தம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், அதுக்கு முன்னால் குருவணக்கம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தி நிலம்பரை போலும் நந்தி மறந்தனை ஞான கொழுந்தனை குந்தையில் வைத்தடி போற்றுகின்றேனே. ராஜ் சேனலை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி. நம்ம திருமண பொருத்தம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். சில ஜாதகங்களை கொண்டு வந்து கொடுக்கும்போது பார்த்தோம்னா, இது மூல நட்சத்திரம் மாமனாருக்கு ஆகாது, இது வந்து ஆயில்ய நட்சத்திரம் அதனால் இது வந்து மாமியாருக்கு ஆகாது, இது விசாக நட்சத்திரம் அதனால் இது வந்து மைத்துனருக்கு ஆகாது, இந்த மாதிரி சொல்லுவாங்க. ஏன் சொல்கிறாங்க, என்ன காரணம், எதனால அந்த ஜாதகங்கள் வந்து பல வருஷங்களாக வந்து அது திருமணமே ஆகாமல் இருக்குது, இதுக்கெல்லாம் என்ன காரணம், இன்றைக்கும் அந்த மாதிரி ஒரு சொல்லக்கூடிய ஒரு நிலை வந்து இருக்குதா? இன்றைக்கு இருக்க காலகட்டங்களில் நிறைய பேர் புரிதல் ஏற்பட்டு அதிகமாக ஆய்வு பண்ணுறதில்ல. ஆனால் இருந்தாலும் வந்து அந்த திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை, முறையான அந்த திருமணம் அப்படிங்கிற அந்த விஷயத்தை யார் தீர்மானிக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவங்க தான் தீர்மானிக்கிறாங்க. அப்போ பெரியவங்க பார்த்து நடத்தி வைக்கக்கூடிய அந்த திருமணம் அப்போ அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது அப்படின்னா, அப்போ அவங்க இந்த நட்சத்திரத்தினுடைய தன்மையை வந்து அவங்க வந்து அதாவது பகுதி தெரிந்தும் பகுதி தெரியாமலுமா இருந்து அதை வந்து ஒதுக்கி வைக்காங்க. இப்போ மூல நட்சத்திரம் மாமனாருக்கு ஆகாது அப்படின்னா என்ன காரணம், எதனால ஆகாது? சரி, அப்படி ஒரு ஜாதகம் இருந்தால் அந்த ஜாதகிக்கு திருமணமே ஆகாதா வாழ்க்கையில்? அப்போ அவங்கெல்லாம் குழந்தை குட்டியெல்லாம் பெற்றுக்க கூடாதா? அதுக்கு வேற என்ன வழி, ஜாதகத்தில் ஏதாவது இடம் இருக்கா? இதை வந்து நாம் வந்து இன்னைக்கு பார்க்க போகிறோம். மூல நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தனுசு மண்டலத்தில் இருக்குது. இந்த தனுசு மண்டலத்தில் தான் மூலம் அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்குது. இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தோம்னா கேது பகவானாக வாரார். இந்த மூல நட்சத்திரத்துக்கு அதிபதி கேது பகவானாக வாரார். இந்த நட்சத்திர பாதம் வந்து உங்களுக்கு எத்தனை டிகிரி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு புள்ளி இருபது டிகிரி இருக்குது.
பதிமூணு புள்ளி இருபது டிகிரி இந்த மூல நட்சத்திரம் இருக்குது. இதில் வந்து எந்த இடம் வந்து பாதிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றாம் பாதம் தான் பாதிக்குது. ஒன்றாம் பாதம் தான் மூல நட்சத்திரத்துக்கு பாதிப்பை கொடுக்குது. எப்படி பாதிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூலா நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து மேச மண்டலத்தில் இங்கே விழும். இதுதான் மேச மண்டலம், இங்கே வந்து விழுகுது. இந்த இந்த இடத்துல சந்திரன் இருந்ததுன்னா மூல நட்சத்திரத்தில் இங்கே சந்திரனை போட்டுருவோம். இங்கே வந்து சந்திரன் இருக்கிறாரு, இங்கேருந்து சந்திரன் இருக்கிறாரு. அப்போ இந்த ஜாதகர் வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொன்னோம்னா, கேது அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு வந்து மிருகம் அப்படின்னு எடுக்கும்போது நம்ம என்னத்தை எடுப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேதுவோட நட்சத்திரத்துக்கு குதிரை எடுத்திருப்போம். அந்த மூல நட்சத்திரத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா திரிகோணத்தில் இந்த மேச மண்டலத்தோடு இணைதார். திரிகோணத்தில் இணையும் போது மேச மண்டலத்தோடு இணைதார். அதே மாதிரி அந்த வீட்டில் யார் வந்து உங்களுக்கு உச்சம் பெறுதாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் வாங்கின அந்த ஒன்றாம் பாதத்துக்குள்ளேயே உங்களுக்கு சூரிய பகவானும் அங்கே இருக்கிறாரு. அவர் வந்து இந்த மண்டலத்தில் மேச மண்டலத்தில் வந்து உச்சம் பெறுதார். அப்போ உச்சம் பெறும்போது இந்த சந்திரன் அங்கே சேரும்போது பார்த்தீங்கன்னா அந்த சூரியனுடைய தன்மை இந்த சந்திரனுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் திரும்ப மறுபடி பார்த்தீங்க அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா செவ்வாய் வந்து ஆட்சி பெறுதார். செவ்வாய் வந்து ஆட்சி பெறுதார். அப்போ இந்த ஜாதகர் வந்து அந்த இடத்துல வந்து பலமாக உட்காருதார். இந்த ஜாதகர் அந்த இடத்துல பலமாக உட்காருதாரு. இப்போ மாமனார் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இந்த சந்திரன் என்ற வீட்டுக்கு மூன்றாம் இடத்துக்கு மூன்றாம் இடத்துக்கு அதிபதியாகத்தான் வருவார் மாமனார். மூன்றாம் இடம் தான் மாமனாரை பற்றி சொல்லக்கூடிய இடம். இப்போ இந்த மாமனார் இந்த மேச மண்டலத்தில் என்னவாக இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து அங்கே நீசமாகிறார். அப்போ இந்த மூல நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை ஒரு குடும்பத்தில் கொண்டு வந்து இணைக்கும் போது அங்கே அந்த மாமனார் அப்படிங்கிற அந்த குடும்ப பொறுப்பை ஏற்று நடத்தக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர் அவர் வந்து டப்புன்னு கீழே விழுந்துருந்தார். அப்போ அவருக்கு வந்து பதவி அந்த மாதிரி பொறுப்பு இதுகள்லாம் வந்து அங்கே குறையப்படுது. அப்போ யாருக்கு கூடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருமகளுக்கு கூடிடுது. இந்த லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்துல அங்கே போய் அந்த செவ்வாய் ஆட்சி பெறக்கூடிய அந்த வீட்டில் இவர் இணைகிறாரு. இணையும் போது அவங்களுக்கு கூடிடுது. அடுத்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கு அர்த்தம் அது இல்லை. இந்த இடத்துல சூரியன் வராருன்னு வச்சுக்கோங்க.
சூரியன் வந்து இந்த இடத்துல வராரு. அப்படி இந்த இடத்துல வரும்போது பார்த்தீங்கன்னா இவரோட பார்வை வந்து இங்கே விழும். அப்போ இந்த சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமி சந்திரனாக ஜொலிப்பார். பௌர்ணமி சந்திரனாக ஜொலிக்கிறார் அப்படின்னா இப்போ ஒரு சின்ன விஷயத்தை நாம் எடுத்துக்கிடுவோம். நேத்தைக்கு வரைக்கும் ஒரு குடும்பத்தில் வந்து மாமனார் வயக்காட்டு வேலை மம்பட்டி வேலை பார்த்துட்டு போகிறாங்க. அப்போ அதே குடும்பத்தில் வரக்கூடிய மருமகா ஒரு ஆடிக்காரில் போனாங்க அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா அந்த இடத்துல மருமனார் மா மாமனார் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வந்து கொஞ்சம் பலகீனப்படுதாங்க இல்லைங்களா? இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்ன அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா அங்கே என்ன நிலை இருக்குதோ அந்த நிலைகளில் இவங்க உயர்த்தப்படுவாங்க, அவங்க வந்து தாழ்த்தப்படுவாங்க. அப்போ அந்த இடத்துல மாமனாருக்கு வந்து பாதிப்பு அப்படிங்கிறது வந்து எப்படி வருதுன்னா இந்த விஷயத்தில் தான் வருது. இதில் இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு பெண்ணை ஒன்றாம் பாதம் மட்டும் இல்லாத அந்த பெண்ணாக பார்த்து இணைச்சிட்டா அந்த பிரச்சனைகள் வந்து வராது. இல்லை அப்படிங்கிறது இருந்துச்சு அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா மாமனார் இல்லாத இடம் பார்த்து இறங்கணும், இந்த பெண்ணை கொண்டு போய் அங்கே கொண்டு போய் சேர்க்கணும். அப்படி சேர்த்துட்டாலும் இந்த பிரச்சனைகள் வராது. இல்லை மூன்றாவது இன்னொரு பிரச்சனை ஒன்று இருக்குது. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆன உடனே தனி கொடுத்தேன்னு வச்சுருங்க. அப்படி தனி கொடுத்தன வச்சுட்டு அந்த ஈகோ பிரச்சனை வராதுல்ல. அப்போ பிரச்சனை அப்படிங்கிறது வந்து தோஷம் அப்படின்னு சொன்னோம் அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா இந்த அளவுக்கு தான் தோஷம். என்ன மாமனார் கொஞ்சம் டம்முன்னு எந்திக்க முடியாது. அதாவது சனி இங்கே நீசமாகிறாரு பார்த்தீங்களா? இந்த இடத்துல சனி நீசமாகிறாரு, சனி வந்து நீசம். அதே மாதிரி சூரியன் வந்து இந்த இடத்துல வந்து உச்சம், செவ்வாய் வந்து ஆட்சி, செவ்வாய் வந்து ஆட்சி. இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கனால இந்த சனி அப்படிங்கிறத நம்ம யார் எடுத்துக்கிடலாம் அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா மூன்றாம் இடமா இருக்கிற காரணத்தினால நம்ம மாமனாரை எடுத்துக்கலாம். அப்போ மாமனாரை எடுத்துக்கிடலாம். அப்போ இந்த பெண்ணோட தகப்பனாருக்கு வந்து அங்கே உச்சமாக இருக்குது, தகப்பனாருக்கு வந்து அங்கே வந்து உச்சமாக எடுத்துக்கலாம். அந்த சூரியனை வந்து நம்ம பெண்ணோட தகப்பனாரை எடுத்துக்கிடலாம். இந்த சனி பகவானை பெண்ணோட மாமனாராக எடுத்துக்கிடலாம். அப்போ அங்கே அவர் வந்து இந்த மூன்றுக்கு மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல வந்து சனி பகவான் வந்து உங்களுக்கு நீசமாயிருந்தார். அப்போ பெண்ணோட கை வந்து ஓங்குது, அந்த குடும்பத்தினுடைய தலைவருடைய கை வந்து அந்த காலகட்டங்களில் இறங்குது. அப்போ இந்த ஒன்றாம் பாதத்துக்கு மட்டும்தான் அந்த மாதிரி ஒரு நிலைமை. அதனால் வந்து அதை சரி செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஜாதக இணைவுகளை நம்ம பண்ணிட்டோம், இல்லை இதில் இருக்கக்கூடிய மாற்றங்களை பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பெண்ணுக்கு வந்து திருமணம் ஆகும். சரி, இப்போ நம்ம மூல நட்சத்திரத்தை பற்றி பார்த்துட்டோம். இன்னும் அடுத்து எந்த நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போம் அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா ஆயில்ய நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போம்.
சரி, ஆயில்ய நட்சத்திரம். ஆயில்ய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது எங்கே வருது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வருது ஆயில்ய நட்சத்திரம். இந்த ஆயில்ய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது யாரோட நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவானோட நட்சத்திரம். இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் எந்த இடம் அவங்களுக்கு பாதிப்பை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா ஆயில்ய நட்சத்திரத்தில் நாலாம் பாதத்தை நாலாம் பாதம் தான் அவங்களுக்கு வந்து பாதிப்பை கொடுக்கும், அதிகமான பாதிப்பை. அப்போ ஒன்றாம் பாதம் பாதிப்பை கொடுக்காதா அப்படின்னா ஒன்றாம் பாதமும் பாதிப்பை கொடுக்கும். ஒன்றாம் பாதம் வந்து யாருக்கு கெடுதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாரி இந்த ஆயில்ய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் பாதம் வந்து மாமியாருக்கு பாதிப்பை கொடுக்கும். அடுத்து ரெண்டாம் பாதம் வந்து தந்தைக்கு பாதிப்பை கொடுக்கும். மூணாம் பாதம் வந்து தாய்க்கு பாதிப்பை கொடுக்கும். அப்போ அந்த மா ஆயில்ய நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் தான் உங்களுக்கு மாமியாருக்கு பாதிப்பை கொடுக்கும். இந்த ஆயில்ய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு மாமியாருக்கும் இதே மாதிரி ஒரு ஈகோ பிரச்சனை ஏற்படும். அதனால் வந்து மாமியாருக்கும் மருமகளுக்கும் ஒத்து போகாது. அதனால் அந்த ஒன்றாம் பாதத்தை மட்டும் நம்ம வந்து நீக்கணும். ரெண்டாம் பாதத்தில் பிறந்துச்சு அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா தந்தைக்கு தோஷம். அப்போ அந்த குழந்தை பிறந்ததுல இருந்து தாயும் அதாவது தந்தையும் அந்த குழந்தையும் ஒன்றா இருக்கக்கூடிய காலகட்டங்களில் தந்தைக்கு வருமானங்கள் பாதிக்கப்படும். அதே மாதிரி அந்த வீட்டில் அவங்க இருக்கக்கூடிய காலகட்டங்களில் தந்தைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுக்கும். மூன்றாம் பாதத்தில் அவங்க பிறந்திருந்தாங்க அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா அந்த தாய்க்கு அதே மாதிரி ஒரு தோஷத்தை கொடுக்கும். அப்போ அந்த ஜாதகம் பொருத்தம் போடும்போது பார்த்திங்கன்னா அந்த ஒன்றாம் பாதத்தை மட்டும் நாம் வந்து நீக்கிட்டோம்னா இந்த ஆயில்ய நட்சத்திரம் அப்படிங்கிறது தோஷம் நமக்கு தராது, அந்த பெண்ணுக்கு திருமணம் ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா விசாக நட்சத்திரம். இந்த விசாக நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது நாலாம் பாதம். இந்த விசாக நட்சத்திரத்தில் நாலாம் பாதத்தில் பிறந்தா அந்த வீட்டில் மைத்துனருக்கு ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. விசாக நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்தா மைத்துனருக்கு ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா அந்த நாலாம் பாதத்தில் உங்களுக்கு ஒம்பது நாழிகை மட்டும்தான் அதில் வந்து ஒதுக்கப்படணும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. இந்த ஒம்பது நாழிகையை நாம் வந்து ஒதுக்கிட்டோம் அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா அந்த இடத்துல தோஷம் இல்லை. இப்போ ஒம்பது நாழிகை அப்படின்னு நாம் எடுக்கோம் அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா ஒரு நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும்போது அறுபது நாழிகை. இந்த அறுபது நாழிகையை நாம் ஒம்போதால் வகுக்கிறோம்.
ஒம்போதால் வகுக்கும்போது ஆறு வருது.
அப்போ ஒம்பது நாழிகை அப்படின்னு சொல்லும்போது இந்த நாலாம் பாதம் ப்ளஸ் அதோட கொஞ்சம் இந்த மூணாம் பாதத்துக்குள்ளே கொஞ்சம் போகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி எடுத்து அப்போ அந்த மூணாம் பாதத்துக்கு மேலேயும் எடுத்து நம்ம ஒதுக்கிட்டோம்னா மைத்துனருக்கு பிரச்சனை இல்லை. இந்த மைத்துனர் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு இந்த பெண்ணுக்கு அதிக அளவு உறவுகளில் உள்ள நம்ம போய் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இல்லை. இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் திருமணம் ஆன உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, திருமணமான உடனே தனி குடித்தனம் போயிட்டாங்கன்னா இந்த பிரச்சனைகளை எல்லாம் வந்து அதுவே ஆட்டோமேட்டிக்காக தீர்ந்துடும். அவங்களோட ஒன்றா இருக்கும்போது மட்டும்தான் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படும். இதுக்கு ஒரு பரிகாரம் இருக்குது. அதாவது முருகன் கோயிலுக்கு போய் அங்கே அந்த முருகன் கோயிலில் பதினாறு தீபம் ஏற்றி முருகனை வழிபாடு பண்ணாங்கன்னா இந்த தோஷம் வந்து நிவர்த்தியாகும். சரி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் அனைவரையும் சந்திப்போம். எல்லாருமே வந்து இந்த சேனலை பார்க்குற அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் தேடி தேடி எடுத்து நம்ம ஒன்று ஒன்றாக கொடுப்போம். நீங்கள் அதே மாதிரி ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். என்னுடைய ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி ஆறு ஐம்பத்தி அஞ்சு முப்பத்தி மூணு தொண்ணூற்றி ஏழு ஜீரோ ஆறு. இது வந்து என்னுடைய ஃபோன் நம்பரு. அதனால் வந்து உங்களுக்கு ஏதாவது ஜோதிட ஆலோசனைகள் தேவைப்பட்டாலும் நீங்கள் எனக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்கள். ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னாலும் இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.